ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் விடுதலை சிறுத்தைகளுக்கு எப்படி இருக்கும்?
நாம சொல்லலை, விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் யாருமே சொல்லலை, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
இன்றைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து சட்டமன்ற தேர்தல் இயங்காது அப்படிங்கிற ஒரு இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி பதிலோடு கூடிய இன்னைக்கு உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
அதுதான் நேற்று வந்து விழுப்புரத்தில் நடைபெற்ற அந்த அங்கீகார வெற்றி விழா மாநாட்டில் அனைத்து தலைவர்களும் வந்து மெச்சி பேசுகிறார்கள்.
அங்கீகார
விடுதலை சிறுத்தைகளுடைய வரவு என்பது தமிழகத்தில் இருக்கிற ஒரு பொற்காலம் என்பது, குறிப்பாக குறிப்பாக விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு விடுதலைக்கான இதாக இருக்கிறது.
ம் ம்
அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த சமூகம் அங்கீகரித்திருக்கிறது.
ம்
தேர்தல் அங்கீகாரம் வந்து தலைவருடைய இழைப்பு உழைப்புக்கு கிடைத்த வந்து ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு மக்கள் பேசிக்கொள்கிறார்கள்.
ம் ம்
அந்த மக்கள் பேசிக்கொள்கிற அடிப்படையில் தலைவர்கள், ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து கருத்து சொல்லுகிற அடிப்படையில் நானும் சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இல்லை.
ம் ம்
விடுதலை சிறுத்தைகளுடைய பங்கு பெரும் பங்கு. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய மிக வலுவான சக்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாமல் வெற்றி தீர்மானிக்கிறதுக்கு கடினம் அப்படிங்கிறது எல்லா மக்களும் சொல்லப்படுகிற ஒன்றுதான். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வளர்ச்சியில் அடுத்த கட்டமாக வெறும் ஏற்கனவே இருக்கிற பத்து ஆறு அப்படின்னு இல்லாமல் இதுவே கூடுதலாக சீட்டுகள் வாங்கி பரவலாக தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறது தான்.
இல்லை, விட நமக்கு ஆர்வம், எங்களுடைய நான் தொண்டனாக நான் என்னுடைய ஆர்வம் என்னவென்று சொன்னால் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட வேண்டும், தனித்து நீக்கணும், அதிகப்படியான வாக்குகளை பெறணும், குறிப்பாக வந்து தனித்து ஆட்சி செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக வந்து இந்த கட்சி வளரணும் அப்படின்னு தான் ஆசை.
தனித்து நிற்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆ ஆ ம் ம்
அந்த அளவு இங்கே வந்து யதார்த்தமான சூழல் இருக்கான்னு நம்ம பார்க்கணும்.
ம்
இன்றைக்கி வந்து தலித் மக்களை தாண்டி இன்றைக்கி தான் வெகு மக்கள் மத்தியிலே சாதியை கடந்து இன்றைக்கு பரிணமித்திருக்கிற ஒரு தலைவராக இன்றைக்கி எங்களுடைய தலைவர் இன்றைக்கி சென்று கொண்டிருக்கிறார். இது வந்து ஒரு சாதி இறுக கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகமாக இருக்கிறது.
ம்
இன்றைக்குத்தான் தாழ்த்தப்பட்ட மக்களை விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் இன்னும் சாதி உள்ளவர்கள், சாதி வெறி கொண்டவர்கள், சாதியை தூக்கி பிடிக்கிறவர்கள், சாதிதான் சமூகம் என்று வாழக்கூடியவர்கள், அவர்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். அடிமைப்பட்டவர்கள் நாமுமே இரண்டாயிரம் ஆண்டுகள் அடிமைப்பட்ட நாம் இன்னைக்கு வந்து ஓரளவு வந்து அரசியல் சக்தியாக பரிணமித்திருக்கிறோம். நமக்குன்னு ஒரு வாக்கு இருக்குது, அதுக்கான வலிமையை இன்னைக்கு நிரூபித்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதன் அடிப்படையில் அவங்க வளரணும்ல.
ம்
எதிர்ப்பு தரப்பினரும் வந்து ஜனநாயகப்படுத்தினா தான் நம்ம கொண்டு போக முடியும். நம்ம என்னுடைய கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கணும். நீங்கள் வந்து மாற்று சாதிக்காரராக இருந்தாலும் நான் தலித்தாக இருந்தாலும் நான் என்னுடைய கருத்தை நீங்கள் உள்வாங்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நான் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் நடக்கும்.
ம் ம்
இப்போ அந்த அளவு இன்னைக்கு வளர்ந்துருக்கிறது. இன்னைக்கு வந்து நான் தலித் சமூகம், தலித் அல்லாதோர் இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு வந்து எங்களுடைய தலைவரை ஒரு மெச்சக்கூடிய நிலையில் இருக்கிறது.
ம் ம்
அவருடைய கருத்தியலை உள்வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அவருடைய பேச்சை ரசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
ம்
அவர் ஒரு ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்திலே உண்மைத்தன்மை இருக்கிறது என்று இன்னைக்கு வந்து விவாதம் செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறது. இன்னைக்கு வந்து அரசியல் தளமே வந்து த கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பிறகு இன்றைக்கு எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய கருத்தியலை ஒற்றி தான் இன்னைக்கு அரசியல் களம் இன்னைக்கு விரிவடைந்திருக்கிறது.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா அதுல மாற்று கருத்தே இல்லை தோழர்.
புரியுதுங்களா? அதனால விடுதலை சிறுத்தைகள் வந்து இல்லாமல், விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் பின்புலம் இல்லாமல் எந்த பெரிய கட்சியும் இன்றைக்கு ஆட்சி அமைக்க முடியாது.
அவ்வளோ பலம் வாய்ந்தது. இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் ஜனநாயக மக்கள் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைவராக, கருத்தியலில் தெளிவாக இருக்கிற தலைவராக, அடுத்து அரசியல் போக்கை மாற்றுகிற தலைவராக இருக்கக்கூடிய தலை தலைவர் அவர்கள். இப்போ அடுத்த விசிகாவினுடைய வளர்ச்சியும் பார்க்கணும்ல. ஆண்
வளர்ச்சி தானே இருக்கு. நீங்க வளர்ச்சி இல்லையே அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லுவீங்க? வளர்ச்சி இல்லைன்னா
வளர்ச்சி என்பது அடுத்த எண்ணிக்கையிலும் வளர்ச்சி வேணும்ல.
எண்ணிக்கையில் அதுதான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன்.
பரவலாக மக்கள் மத்தியில பேசப்படுகிற, பரவலாக மக்கள் மத்தியில இன்றைக்கு அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிற ஒரே தலைவர் தான் எழுச்சி தமிழர் அவர்கள்.
இல்லை, உங்க உங்களுக்கு ஆதங்கம் இருக்கிறது.
அப்படி இருக்கிற பட்சத்துல
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து போன வந்து சட்டமன்ற தொகுதியிலே வந்து எட்டு சட்டமன்ற தொகுதிகளை ஆறு சட்டமன்ற தொகுதிகளை கேட்டு பெற்றார்கள். அதில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நாலு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்கிற ஒரு ஆதங்கத்தில் இந்த தாட்டி குறைந்தபட்சம் ஒரு பத்தாவது வாங்கணுமே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல உங்களுடைய ஆதங்கம் புரிகிறது.
கண்டிப்பாக அது கூடுதலாக வாங்கலாம்.
இது வந்து அதான் மக்கள் மனநிலை இதுதான்.
ஏன்னா வன்னியரசன் அவர்கள் இருபத்தஞ்சு தொகுதி வேணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
அது அது அவருடைய கருத்து, அவருடைய கருத்து ஒவ்வொருக்கும் கருத்து. இப்போ நான் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சட்டமன்றத்திலையும் போட்டி சொன்னோம்ல, அதே மாதிரி ஒவ்வொரு தனிப்பட்ட முறையிலும் கருத்து.
அது மாதிரி. ஆமா,
தலைவர் எடுக்கிற க முடிவு தான் அது வந்து இறுதியான முடிவாக இருக்கும். புரியுதுங்களா? அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சி என்பது ஒரு அங்குலம் அங்குலமாக வளர்கிறது. இன்னைக்கு வந்து நேற்று கட்சி தொடங்கி இன்றைக்கு முதல்வராக ஆசைப்பட்டவர்கள் பேசுகிற பேசுவோம் நாமும் பேசிவிட முடியாது.
அப்படிப்பட்ட தலைவராக நம்ம எழுச்சி தமிழை சந்திக்கவே முடியாது.
அப்படி நாம் யோசிக்கக்கூடாது.
அனைத்து மக்களும் ஜனநாயக ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக இருக்கும்போது, ஆமா, அதுதான் நானும் கேட்கிறேன்.
அப்போ நாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகரணும். ஆமாம்,
இந்த கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல் கூடுதலாக நகருமா?
நகரும், நகரத்துக்கான வேலை அதுதானே. ஒரு கட்சி வளர்ச்சி என்பது அப்படி தானே போகணும். இதுக்கு களம் யதார்த்தம் ஒன்று இருக்கிறது இல்லை. இன்றைக்கு இருக்கிற சூழல் என்பது வேறு இல்லை. இன்னைக்கு வந்து வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை வந்து எப்படி கபலீகரம் செய்யணும்னு சூழல் இருக்குதுல்ல.
ஆமா,
அப்போ வந்து நாம் நமக்குள்ள சின்ன சின்ன மாற்று மாச்சரியங்களால் வந்து நாம் வந்து இடப்பிரச்சனைகளால் நம்ம தலைவர் ஒவ்வொரு மீட்டிங்லையும் தெளிவாக சொல்கிறார்ல, நான் இடத்தின் அடிப்படையில் நான் வந்து எந்த இடத்துலையும் கூட்டணி வைக்கல, கொள்கையின் அடிப்படையில் கூட்டணி வச்சிருக்கிறேன், எதிரியை எப்படி வீழ்த்த வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் கூட்டணி வச்சிருக்கிறோம்.
கண்டிப்பாக.
இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் யுத்தியால தான் இன்னைக்கு பாமகவும் பாஜகவும் தனிமைப்பட்டு கிடக்கிறது. விடுதலை சிறுத்தை நீங்கள் நினைக்கிற போல் நாமெல்லாம் ஒரு நினைக்கிற தலைவர் அப்படி பண்ணணும், தலைவர் இப்படி இருக்கணும் நாம நினைக்கிற போது தலைவரும் சிந்தித்திருந்தான்னு சொன்னால் இன்றைக்கு நாம் தனிமைப்பட்டு போய் கிடக்கணும், விடுதலை சிறுத்தைகள் தனிமைப்பட்டு போய் கிடக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் மாற்றி இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகளை மைய நீரோட்டத்தில் ஒரு வலிமையுள்ள கட்சியாக பரிணமித்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் எழுச்சியுடைய அரசியல் யுத்தி தான். இப்போ அவருக்கு தெரியும் எப்படியான யுத்தியை பண்ணனா அந்த சமூகத்தினுடைய வளர்ச்சி கொண்டு போக முடியும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அப்போ வந்து அரசியல் களங்களில் வந்து வந்து நம்ம காலை வாருவதற்கு ஆயிரம் பேர் இருக்கிறார்கள், நம்ம காலை தூக்கி விடுவதற்கு ஒருவர் கூட இல்லை விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை. அப்போ வந்து நம்ம தூக்கி இருக்கிற நிலையிலிருந்து அங்கலம் அங்கலமாக வளர்கிற நாம் எப்படி வளர வேண்டுமோ அப்படி வளர்வதற்கான வேலை திட்டங்கள் நம்முடைய தலைவர் செய்து கொண்டிருப்பார்கள். வளர்ச்சி தான் அது விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சி. இன்னைக்கு பேச பேசுறாங்களா வளர்ச்சி?
ம்
விடுதலை சிறுத்தைகளோடு எத்தனையோ கட்சிகள் இன்னைக்கு வந்து தொடங்கப்பட்ட கட்சிகள்லாம் காணாமல் போய்விட்டது. இங்கே விடுதலை சிறுத்தைகள் வந்து பேசக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குல்ல இன்னைக்கு. இன்னைக்கு தேசிய அளவில் வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய குரல் தானே ஒலித்து கொண்டிருக்கிறது.
ஆமாம்,
தாழ்த்தப்பட்டவர்கள் எங்கு வந்து பாதிக்கப்பட்டாலும், விளிம்பு நிலை மக்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும், இஸ்லாமியர்கள் பெண்கள் எங்கே வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிற ஒரு கட்சியாகத்தானே இங்கே விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக. இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்குது தோழர்.
ம் ம்
இப்போ தமிழ்நாட்டில் ஆளும் கட்சிக்கு மிக ஆதரவாகவும் ஆளும் கட்சிக்கு இன்னைக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி கூடுதலாக கூட்டணியில் இருக்கிற பட்சத்தில், ஆனால் தமிழ்நாட்டில் பரவலாக இங்கே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நடத்தப்படுகிற வன்கொடுமைகள் அதிக அதிகரித்துக்கிட்டே இருக்குது. தலைவரே சொல்லியிருக்கிறார். இதை இந்த இந்த நேரத்தில் இந்த நம்மளுடைய விசிகே சார்பாக எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் என்ன?
இல்லை
அதுக்கு ஆளும் கட்சிகள் அவங்க எடுக்கிற முன்னெடுப்புகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா?
இல்லை இல்லை ஆளுங்கட்சிகள் எடுக்கிற முன்னெடுப்புகள் நமக்கு திருப்திகரமாக இல்லை தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ம்
குறிப்பாக வந்து தமிழக முதல்வர்கள் இன்னும் அதிகமான வந்து பலம் கொண்டு ஒடுக்கணும். வந்து சாதியவாதிகள் மதவாதிகள்லாம் இன்றைக்கி ஒவ்வொரு போர்வையில், அரசியல் போர்வையிலோ இல்லை வந்து சாதிய சங்கத்தின் போர்வையிலோ இன்றைக்கு வந்து களமாடி கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
ம்
இப்போ வந்து இன்றைக்கி நடந்துக்குது, அதிகப்படியான வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை விட அதிகப்படியான வன்கொடுமைகள் நடந்திருக்கின்றன. அது வெளிச்சத்திற்கு வரவில்லை.
ம் ம்
இன்றைக்கு வந்து வெளிச்சத்திற்கு வந்து சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சிக்கு பின்பு குறிப்பாக இன்றைக்கி சமூக ஊடகங்கள் அதிகப்படியான வளர்ந்து வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு ஒரு கையிலும் ஒவ்வொரு ஊடகம், மொபைல் ஃபோன் என்கிற ஊடகம் கையில் இருக்கிற பொழுது இதெல்லாம் இன்றைக்கி வெட்ட வெளிச்சமாகிறது.
ம் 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 ம்
அன்றைக்கு வந்து ஒவ்வொரு கிராமத்தில் நடந்தால் அது அந்த வட்டாரத்துக்கு கூட தெரியாது, அந்த வட்டார செய்தியாகத்தான் இருக்கும்.
ம்
செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா வந்து கடலூர் மாவட்டத்தில் ஒரு செய்தி நடந்தால் அந்த கடலூர் மாவட்ட செய்தித்தாளே முடிஞ்சிடும். அதுவும் குறிப்பாக வந்து அந்த வட்ட செய்தியை தாண்டி போகாது. திட்டக்குடி வட்டம் திட்டக்குடியை தாண்டி போகாது.
உண்மைதான்.
இன்றைக்கி வந்து நான் இங்கே ஒரு ஒரு வன்கொடுமை நடந்தால் இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரும் பகிரக்கூடிய செய்தியாக இன்றைக்கி மாறி இருக்கிறது. இது ஒரு வகையில் விழிப்புணர்வாக இருந்தால் கூட இந்த வந்து செய்கிற அந்த வன்கொடுமையை செய்கிற சாதியவாதிகள் விழிப்புணர்வு பெற வேண்டும்.
ம் ம்
அந்த அளவுக்கு அரசு வந்து கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும். அவர்களை திருத்துவதற்கான முயற்சிகளை ஏற்பட வேண்டும்.
ம்
இதேமாதிரி வன்கொடுமைகள் நடக்கிற பொழுது அவர்களை வெறுமனே வந்து தண்டனையோடு மட்டும் நிறுத்துவதால் அவர்களை சீர்திருத்துவதற்கான, அவர்களை இந்த மன சாதிய மதவாத மனநிலையிலிருந்து விழிப்புணர்வு பெறுவதற்கான, விடுபடுவதற்கான ஒரு அவர்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும்.
ம்
அவர்களுக்கு அந்த தான் தேவை.
ம்
அதெல்லாம் தான் மாற்றம் அடையும். வெறுமனே நான் அவனுடைய தலைவருடைய அறிக்கையாலோ வெறுமனே வந்து நாம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாலோ எந்த வந்து சம்பவங்களுக்கும் வந்து மருந்திட முடியாது. நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதால், நம்முடைய தலைவர் அறிக்கை விடுவதால் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள்.
ம்
அவர் தண்டிக்கப்படுவதால் மட்டும் அவன் திருந்துவிடப் போவதில்லை.
ம்
அவன் மூலம்பூர்வமாக அவன் தன்னுடைய அந்த சாதிய மனநிலையிலிருந்து விடுபட வேண்டும்.
ம்
அதற்கான வேலை திட்டங்களை தமிழக அரசு செய்யணும். அது செஞ்சதுன்னா இந்த
ஏதேனும் ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறதா?
இல்லை வாழ் நம்மளுடைய தலைவர் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இதேமாரி இதேமாரி வந்து வன்கொடுமை செய்கிறதுக்கு தனியாக போலீஸ் டீமே உருவாக்கணும். எப்படி வந்து மத மோதல்களை வந்து வந்து தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகளை வந்து தடுப்பதற்கு வந்து உளவுத்துறை இருக்கிறதோ அதே மாதிரி வந்து சாதிய மத மோதல்களை தடுப்பதற்கும் ஒரு த உளவுத்துறையை கண்டுபிடிக்க வேண்டும். யாரெல்லாம் சாதிய மோதலை உருவாக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அவர்களை கண்டறிந்து அவர்களை வந்து ஒடுக்கு வேலையை செய்யணும். அரசு அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவர்களை வந்து அந்த மீண்டும் அதன் மாதிரியான ஒரு சாதிய மோதல்கள் நடக்காமல் தடுக்கணும். அதற்கான வேலை திட்டங்களோடு ஒரு காவல்துறை நிர்வாகம் வேணும்னு நம்ம கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
அந்த கோரிக்கை நம்ம வச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். போராட்டங்கள் ஏறக்குறைய விடுதலை சிறுத்தைகள் தான் அதிகப்படியான போராட்டங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பதற்கான எந்த நிகழ்வும் முடிவு எடுக்கவில்லை, சுற்றையும் எடுக்கவில்லை.
முற்றுப்புள்ளி தமிழக அரசு அதுதாங்க, அதுதான் நம்ம வந்து அதுதான் அதற்கான காரணம்.
இது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துகிறதாக இருக்கு.
அதிருப்தி இருக்கும், அதிருப்தி இல்லாமலாம் இருக்காது. எல்லாத்துக்கும் அதிருப்தி இருக்கும். எனக்கும் அதிருப்தி இருக்கிறது தான். அதிருப்தியை நாம் வெளிக்கொண்டு வருவதால் தீர்மா தீர்வு கண்டு விடாது. அதற்கு காரணம் தலித் மக்கள் ஒற்றுமையாக இருந்து, குறிப்பாக தமிழ் சமூகம் ஒற்றுமையாக இருந்து விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஒரு கட்சியை ஒரு மாநில கட்சியாக அங்கீகரித்து மட்டுமல்ல, கோட்டையில் வந்து அது கொடியேற்ற வைத்தால் இந்த நிலையெல்லாம் மாறிடும், அரசியல் ரீதியாக மாறிடும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு சுரண்டல்கள் நடக்காது, இதே மாதிரி ஒரு சாதிய வன்கொடுமைகள் நடக்காது.
ம்.
இந்த மக்கள் ஒரு வந்து விழிப்புணர்வு பெற்றவங்க மாறுகிறார் மாறிவிடுவார்கள்.
ம்.
அதற்கு ஆட்சி அதிகார விடுதலை சிறுத்தைகள் வர வேண்டும். அதற்கான முத்தாய்ப்பான வேலைகளை தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
இருபத்தைந்து ஆண்டு காலம் எங்களுடைய தலைவருடைய உழைப்பினால் இன்றைக்கு வந்து இந்த கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. இன்னும் காலம் இருக்கிறது.
கண்டிப்பாக.
விடுதலை சிறுத்தைகள் எங்கள் தலைவர் வந்து வாழும் காலத்திலேயே அந்த கோட்டையில் கொடியேற்றி விட்டு தான் எங்களுடைய தலைவருடைய எண்ணம் நிறைவேறும். அந்த அளவுக்கு வந்து எங்களுடைய வந்து வீரியமிக்க
இது அனைத்து ஜனநாயக சக்திகளும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அதற்கான வேலை திட்டங்களில் நம்மிடத்துல
வேலை திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அது வந்து வெளியிலையும் தெரியாது. சில மான மனமாச்சரிய மனம் மாறுதல் தானே இதுக்கான காரணம். நான் மட்டும் மனம் மாறுதல் போடுறதில்ல, உங்களை போன்றவர்களும் ஊடகத்துறை போன்றவர்களும் எங்கள் தலைவரை தூக்கி பிடிக்கணுமே இல்லையா? ஒரு சில ஊடகங்கள் இன்னைக்கு வந்து எங்களை வந்து காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறது, எங்கே கலவரம் நடக்குது அதை முதன்மைப்படுத்துகளாக தானே இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் எத்தனையோ வந்து வந்து நல்ல செயல்கள் செய்து கொண்டிருக்க, அதை ஏதாவது ப்ரொமோட் பண்ணுறாங்களா? அது நாங்களே சொன்னால் மட்டும் தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து விஜய் நடந்து போனாலும் அதை ப்ரொமோட் செய்வார்கள், விஜய் வந்து படுத்து கிடந்தால் ப்ரொமோட் செய்வார்கள், விஜய் போய் அங்கே நன்னா ப்ரொமோட் செய்வாங்க. மீதி நடிகர்கள் யாராவது வந்து ஒரு செய்தியை சேர்ந்தால் அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க.
ம்.
இந்த மக்களுக்கு ஆண்டு மக்கள் களத்தில் வந்து இருபத்தைந்து ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் வந்து தன் தன்னந்தனியாக உண்ண உணவு இல்லாமல் ரத்தம் ச சதையுமாக இன்றைக்கு வந்து ப அல்லல் பட்டு கொண்டிருக்கிற மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவனை தூக்கி பிடிக்க வேண்டும் என்கிற ஊடகங்கள் இன்னைக்கு தயாராக இல்லையே. அப்போ இதெல்லாம் யார் மேலே தப்பு?
ம்.
அந்த தலைவன் மீது தப்பு இல்லை, அந்த தம் மக்கள் மீது தப்பு இல்லை.
ம்.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இதே மாதிரி ஒரு வந்து மாய வலையிலிருந்து அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க.
விஜயை வந்து இப்போ ஊடகம் தான் தூக்கி பிடிக்குதுங்கிறீங்களா?
இதில் என்ன இருக்குது? இதில் நம்ம வெளிப்படையாக சொல்றது என்ன இருக்குது?
ஆ.
அவர் ஒரு அரசியல் கட்சி.
இளைஞர்கள் இளைஞர்கள் அவ்வளோ பேர் வந்து சேர்றாங்க.
ஏ விஜயகாந்தை விட ஒரு இளைஞர் கூட்டம் இவருக்கு வந்து சேர்ந்து விடவில்லை இன்னைக்கு, புரியுதுங்களா?
ம்.
அது வரல, அது அது மேனரிசம், அது வந்து ஒரு வந்து ஸ்டைலிஷில் வந்து மக்கள் வந்து போய் சேர்றாங்க.
ம்.
அவர்களெல்லாம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்னா அது நடக்காது. அது அடுத்த கட்ட பிரச்சனை.
ம். ம்.
அது நம்ம காலம் கடந்து தான் முடிவு செய்யணும்.
ம்.
நாம் சொல்றது அவரை எதிர்த்து அவரை மையப்படுத்தி நான் அந்த கருத்தை சொல்ல, நான் யதார்த்தமான கருத்தை சொல்லுகிறேன்.
ம்.
நான் குறிப்பாக வந்து கேரளா மாநிலத்தில் இந்த மாதிரி நடிகர்கள்லாம் வந்து ஆட்சிக்கு வர முடியலையே.
ம். ம்.
தமிழகத்தில் மட்டும்தான் இந்த நடிகை மனப்பான்மையோடு அந்த ஒரு சித்து வேலை நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இப்போ அந்த சித்து வேலையை வந்து விஜயோடு முட்டிக்கொள்ள வேண்டும்.
ஆந்திராவிலையும் தமிழகம் ஆந்திராவில் தான்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான், வேற எந்த மாநிலமும் இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து மக்கள் விழிப்புணர்வு பெற பெற தான் மாறும்.
ம்.
வெறுமனே வந்து ஒரு ஒரு தலைவன் வந்து இது மாற்றி விட முடியாது.
ம். ம்.
அந்த ஒரு தலைவனை சொல்லக்கூட கருத்துக்களை பின்பற்றக்கூடிய த மக்கள் வருகையானால் நீங்கள் சொல்லுகிற மாதிரி இந்த மாதிரி ஒடுக்குமுறை, இது மாதிரி அந்த அடக்குமுறைகள், இந்த மாதிரி வந்து சுரண்டல்கள், இந்த மாதிரி வந்து ஊழல் இல்லாத அமைய வேண்டும் என்று சொன்னால் இந்த தலைவரை இந்த மக்கள் அங்கீகரித்து ஒரு வலுவான ஒரு மக்கள் சக்தியாக ஒரு மக்கள் தலைவராக கொண்டாடுகிற பொழுது இந்த கட்சி வந்து ஆட்சி அமைக்க முற்படும்.
ம். ம். ம்.
அந்த ஆட்சி அமைக்கிற பொழுது இதே மாதிரி சிக்கல்கள் தீராது. விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி அமைக்காத வரை இந்த சிக்கல்கள் இருக்கும் தான். நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு தான் இருக்க வேண்டும், போராட்டம் நடத்தி கொண்டு தான் இருக்க தான்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நடைபெற வேண்டும் என்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்ந்திருக்கிறார். அவர் ஆரம்பத்திலேயே த தமிழ்நாட்டினுடைய முதல்ல நாங்கள் துணை முதல்வராக ஆக்குவோம் அப்படின்னு சொன்னார். இப்போ நிறைய மீடியாக்களில் இன்னும் சில பேர் என்னென்னா, தமிழக வெற்றி கழகமும் தமிழக வெற்றி கழகமும் விடுதலை சிறுத்தையும் கூட்டணி இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று இன்னமும் பேசிக்கொண்டு இருப்பதை நம்ம பார்க்குறோம்.
இல்லை, அவர் வந்து வேற ஒரு கட்சிக்கு போயிட்டாரு. அதை அதை பற்றி இல்லை, அவர்கள் பேசிக்கொள்ளலாம். தலைவர் வாயிலிருந்து என்ன வரலாம்? தலைவர் நேற்று கூட சொன்னாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நாங்கள் திமுகவுடன் தான், எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது எங்களுக்கு வந்து வந்து எண்ணிக்கை வந்து மையப்படுத்தி இன்றைக்கி எங்கள் தலைவர் அரசியல் செய்யலை.
ம். அவங்க வந்து துணை முதல்வர் தருவதற்கான வாய்ப்பு இருக்குதா சொல்கிறாங்க.
அது இன்னொன்று கேளுங்க, நீங்கள் வந்து இந்த எண்ணிக்கை எண்ணிக்கை திரும்பி திரும்பி பேசுறீங்க. இந்த எண்ணிக்கையை வந்து மடைமாற்றம் செய்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களோட தலைவர் தான். ஒரு காலத்தில் வந்து ராமதாஸ் என்பவர் என்பது எப்படி இந்த க சமூகத்தில் அரசியல் தன்மை இருந்துச்சுன்னு சொன்னால், யார் அதிக சீட்டு கொடுக்கலாம் அவங்க கூட்டணி போகணுங்கிற ஒரு மனநிலை இருந்தது. ராமதாஸ் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரசியல் கட்சிக்கும் அந்த மனநிலை இருந்தது. அந்த மனநிலையை மாற்றியவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவருடைய தலைவர் தான். எங்களுக்கு எண்ணிக்கை பெருசு இல்லை, சீட்டு பெருசு இல்லை, கொள்கை தான் பெருசு என்று சொல்லி நீங்கள் எவ்வளவு சீட்டு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எதிரியை வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய எண்ணம். பிஜேபி என்கிற அரக்கன் இந்த தமிழகத்துக்குள் நுழையக்கூடாது, அதற்காக நாங்கள் எதையும் இழக்க தயாராக இருக்கும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் அந்த அந்த கோட்டுக்கு பின்னர் தான் அந்த தமிழகத்தினுடைய தலையெழுத்தே மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த சிந்தனைக்கு பிறகுதான் தமிழகத்தினுடைய அந்த ஓட்டு வந்து சீட்டு பேரங்கள்லாம் குறைந்திருக்கிறது. எல்லா கட்சியிலும் சொல்கிறேன் நான். அப்போ இதையெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய தலைவர் விடுதலை சிறுத்தை தலைவர் எங்களுடைய அண்ணன் எழுச்சி அவர்கள் பார்த்தீங்களா. அதனால் எங்களுக்கு வந்து நீங்கள் திரும்பி திரும்பி வந்து எங்களுக்கு சீட்டு அதிகமாக வேணும், சீட்டு அதிகமான சீட்டு நாங்கள் இரநூத்தி பத்தாலும் நின்னாலும் நாங்கள் ஜெயிப்போம், அதுக்கான வேலை திட்டங்களும் எங்களுக்கு இருக்குது. அது ஒன்றும் எங்களுக்கு பெரிய பிரச்சனையே இல்லை. எங்களுக்கு அதையும் தாண்டி இன்றைக்கி நாங்கள் செயல்படுத்த வேண்டிய கடமை ஒன்று இருக்கிறது, புரியுதுங்களா? அதையே நடைமுறைப்படுத்தணும். இன்றைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் தமிழகத்திலே கால் பதிக்கக்கூடாது, அதுதான் இன்னைக்கு அஜெண்டா. இப்போ அதற்கான எதை இழக்கவும் தயாராக இருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கு, எங்கள் தலைவராக இருக்கிறார்.